இப்போது ஒரே பத்திரிகையில் நாம் தமிழர் கட்சி கூண்டோடு விலகல், ஐநூறு பேர் விலகல், ஆயிரம் பேர் விலகல், அந்த மாவட்டத்தில் விலங்க, திருநெல்வேலி மாவட்டமுங்க, விருதுநகர் மாவட்டமுங்க, கரூர் மாவட்டமுங்க, நாமக்கல் மாவட்டமுங்க, விரு அது என்ன தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு மாவட்டம் கூண்டோடு விலகல்னு பத்திரிகையிலெல்லாம் செய்தி போடுதாங்க. எனக்கு ஒரு சந்தேகம், இந்த நாம் தமிழர் கட்சியில் இவ்வளவு பேரும் இவ்வளவு நாளும் இருந்தானுங்களா? அப்போ இவனுங்க இவ்வளோ நாள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தானுங்க? இன்னைக்கு விலகும் போது பத்திரிகையில் செய்தி வருதுல்ல பரபரப்பா, அப்போ அவங்க கட்சியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதும் பரபரப்பாக செய்தி வரணும்ல. இவனுங்களை யாருக்குமே யாரையுமே தெரியாது. அப்போ இந்த க என்ன தான் பண்ணுதாங்க? அப்போ இவ்வளவு நாளும் இவனுங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான் கட்சியில்? இன்னைக்கு கட்சியை விட்டு விலகுறதுனால பரபரப்பான நியூஸுப்பா, ரைட்டு. இவ்வளோ நாள் கட்சியில் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? நீங்கள் அந்த கட்சியில் தான் இருந்தீங்களோ? இது கூட மக்களுக்கு எங்களுக்கு ஒரு அளவும் தெரியலையே. நல்ல செய்தி போடுறீங்கடா, உங்களுக்கு வேணுமுன்னா ஒரு செய்தி, வேண்டாமுன்னா ஒரு செய்தி. எப்பா.